ஸோ நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம் இந்த வீக்கில் ஒரு கண்டென்ட்டுமே இருக்காது, ஒன்றுமே இருக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். அதே போல் தான் ப்ரோமோ ஒன்ல பெருசாக ஒன்றுமே இல்லை. நம்ம விஜேஎஸ் வந்துட்டு வராரு. பயங்கர ஸ்டேஜில் பின்னாடி பேக்ரவுண்ட் லைட்ஸ்லாம் வேறு மாதிரி மாற்றி சும்மா ஃபயராக இருக்குது நண்பர்களே. ஸோ ப்ரோமோ 1 என்னெல்லாம் இருக்குன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி ப்ரோமோ 1 வந்துட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம ஓட்டிங் ஆர்டர் போன வீடியோவில் போட்டிருப்போம். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். So Anshitha is going to evict in today's episode. சாட்டர்டேவே evict ஆக போகிறாங்க. That is Anshitha. So சேச்சி போயிட்டு வாங்க சேச்சி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. So Anshitha is going to evict. So promo 1ல என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, வந்த சொந்தக்காரங்க உங்களுக்கு என்னெல்லாம் சொன்னாங்க அப்படின்றத வந்துட்டு கண்டிப்பாக கேட்பார் நம்ம விஜேஎஸ். ஸோ அது வந்துட்டு ஒரு ஒரு எப்பயும் ஒரு ஒரு ரொம்ப நேரம் போகும்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் சில ஆக்டிவிட்டீஸ்லாம் கொடுப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க இல்லையா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொன்னாங்க அதையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் முக்கியமாக நம்ம விஷால் இருக்கார் இல்லையா, அவர் அதிக முக்கியமாக இந்த வாரம் கேட்பார். அவர் ஃபேமிலி வந்திருந்தாங்க இல்லையா, நம்ம அவங்க அப்பா அவங்க பாட்டிலாம் வந்திருந்தாங்க. So which is very positive for him. என்ன மேட்ரை கேட்பாருன்னா, ஃப்ரைடே வந்துட்டு நேகான்றவங்க அவங்க ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. வந்துட்டு அந்த சௌந்தர்யா மேட்ரை பற்றி அவங்க வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. சொன்னதுக்கப்புறம் அவர் போயிட்டு சாரி கேட்டு லைக் எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. சௌந்தர்யாவோட அந்த அந்த கருத்து வேறுபாடு இருந்ததை வந்துட்டு அவர் கிளியர் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. அதை வந்துட்டு கண்டிப்பாக வந்து விஜேஎஸ் கேட்பார். கேட்டு அது வந்துட்டு கிளியர் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி கேட்கறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. ஏன்னா அன்னைக்கு கேட்கும்போது நான் சாரி கேட்க மாட்டேன் சார் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தார். அதுக்கப்புறம் அது வந்துட்டு எபிசோடில் காட்டினாங்கன்னு தெரியல. பட் வந்துட்டு அதை கண்டிப்பாக விஜேஎஸ் கேட்பார். ப்ளஸ் வந்துட்டு இந்த ஃபேமிலி ரவுண்டில் என்னெல்லாம் சொன்னாங்க, அவங்க ஃபேமிலி என்னெல்லாம் இன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்றத வந்துட்டு கண்டிப்பாக கேட்பார். அதுக்கப்புறம் சம் ஆக்டிவிட்டீஸ் லைக் வந்துட்டு யார் அடுத்த வாரம் டிடிஎஃப் இருக்க போகுது இல்லையா, அதுக்கு முன்னோட்டமாக ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்கலாம். அது இல்லைன்னா யார் வந்துட்டு டிடிஎஃப் ஜெயிக்கணும், யார் ஜெயிக்கக்கூடாது, யார் டைட்டில் ஜெயிக்கக்கூடாது இந்த சீசன் பிக் பாஸ் தமிழ் யார் டைட்டில் ஜெயிக்கக்கூடாது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஆக்டிவிட்டி. கமல் சார் இருக்கும்போது நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும் இல்லையா. ஸோ அதே மாதிரி இந்த சீசனில் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கேட்கறதுக்கு கண்டிப்பாக விஜேஎஸ் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கண்டென்ட் பெருசாக இல்லை இல்லையா இந்த வீக் பேசுறதுக்கு. பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் கூட இல்லை, ஏன்னா ஃபேமிலி ரவுண்ட் இல்லையா. ஸோ ஒன்றுமே இல்லை. ஸோ கண்டென்ட்டே இல்லை என்ன பேசுறதுக்கு. ஸோ அதனால நான் ப்ரோமோ ஒன்லேயே வந்து நம்ம விஜேஎஸ் வந்துட்டு ப்ரோமோ ஒன்ல பிஜிஎம் தான் அதிகமாக இருக்குது பார்த்துக்கோங்க மக்களே. ஸோ என்ன இருக்க போகுதுன்னா எவிக்ஷன். ஸோ வந்துட்டு இந்த எபிசோடை எப்படி ஓட்டணும்னா நம்ம எவிக்ஷனை வச்சு ஓட்டுறோம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. சாட்டர்டே ஒரு எவிக்ஷன், சண்டே ஒரு எவிக்ஷன் மக்களே. சாட்டர்டே எவிக்ஷனில் நம்ம அன்ஷிதா அவர்கள் எவிக்ட் ஆகிறாங்க. சண்டே எவிக்ஷனில் யார் வெளியே போகிறான்றதை நான் வந்துட்டு கண்டிப்பாக சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். Which is going to be ரொம்ப க்யூரியாசிட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு க்யூரியஸாக இருக்கும்னு நினைக்கிறேன் <laughs> யார் எவிக்ட் ஆக போகிறாங்கன்றது. ஸோ அது வந்துட்டு நம்ம விஷாலாக இருக்க போதா, இல்லை ஜெஃப்ரியாக இருக்க போதா, இல்லை மஞ்சிரியாக இருக்க போதா, யார் இருக்க போதுன்றதை மறக்காமல் அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன். ஸோ வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை பற்றி இந்த ப்ரோமோ 1 பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.